வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் புதினா இலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். பாரம்பரியமாகவே உணவு முதல் கை வைத்தியம் வரைக்கும் அனைத்திலுமே புதினா பயன்படுத்தப்பட்டுட்டு தான் இருக்கு. இது நறுமணம் கமழக்கூடிய மூலிகை அப்படின்றதோட அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் மற்றும் ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கக்கூடிய சிறந்த மருத்துவ குணம் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளும் கூட. ஆயுர்வேதத்தில் புதினா இலைகள் அளிக்கக்கூடிய நன்மைகள்லாம் நமக்கு என்னென்ன அப்படின்னு பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். புதினா செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும். புதினா இலைகள் செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கிறதுக்கு காரணம், புதினா இலைகள் பசி மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கு சிறந்ததாக இருக்கு. இது செரிமானத்தை மேம்படுத்தக்கூடிய உமிழ் நீர் சுரப்பிகளை தூண்டக்கூடிய வலுவான நறுமணத்தை நமக்கு கொடுக்கும். புதினா இலைகள் சுவை மொட்டுக்களை நமக்கு சுத்தம் செய்வதால அஜீரணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வயிறு கோளாறுகளை தீவிரமாக்காம நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். குடல் அழற்சி பிரச்சனை இருக்கும்போது புதினா இலைகளை நம்ம டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். புதினா இலைகளை தேநீர் ஆக்கி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு புதினாவும் புதினா இலையை அந்த டீ மாதிரி நம்ம எடுத்துக்கிறது நமக்கு உதவிகரமாக இருக்கும். புதினா குமட்டலை நமக்கு சரி பண்ணுகிறது. பயணங்களின் போது புதினா குமட்டல் உணர்வை நமக்கு உண்டு பண்ணலாம் அப்படின்றது நீங்கள் அந்த குமட்டல் உணர்வை உங்களுக்கு க்யூர் பண்ணுறதுக்கு புதினா இலைகள் உதவிகரமாக இருக்கும். ஸோ இதை எதிர்கொள்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, புதினா எண்ணெய் கலந்த தண்ணீர் கேன் உங்களுடைய குமட்டலை தடுக்கும், நீரை சுவையானதாக்கி கொடுக்கும், உடல் உஷ்ணத்தை தவிர்த்து குளிர்ச்சியாக உங்களை எப்போதுமே புதினா இலைகள் வைத்திருக்கும். பயணக்காலம் முழுவதுமாகவே உங்களுடைய உடலை ஸ்ட்ரெஸ், டென்ஷன், சோர்வு என எதுவுமே இல்லாமல் எப்போதுமே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, குளிர்ச்சியாக, சுறுசுறுப்பாக உங்களை வைத்திருக்கிறதுக்கு புதினா இலை உதவிகரமாக இருக்கும். புதினா அதிக புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா புதினா எண்ணெய் உங்களுடைய குமட்டலின் போது வரக்கூடிய தலைவலியையும் உங்களுக்கு க்யூர் பண்ணிடும். இது உடலினுடைய வெப்பநிலை உங்களுக்கு குறைக்கும். ஸோ அந்த ஹை டெம்பரேச்சர் ரெடியூஸ் பண்ணி உங்களுக்கு குளிர்ச்சியாக்கும். ஒற்றை தலைவலி மற்றும் சாதாரண தலைவலி, எந்த மாதிரி இந்த தலைவலி உங்களுக்கு இருந்தாலும் இது இரண்டுத்தையுமே சரி பண்ணக்கூடிய தன்மை புதினா இலைகளுக்கு இருக்கு. புதினா சுவாச பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு பெயர் போன ஒரு நன்மையை கொடுக்கும். புதினாவில் இருக்கக்கூடிய வலுவான வாசனை மற்றும் அந்த மென்தோல் உள்ளடக்கமானது நெரிசலை நமக்கு சரி பண்ணும். இது மூக்கு, தொண்டை நெரிசல், நுரையீரல் இருக்கக்கூடிய அடைப்பு, மூச்சு குழாய் நெரிசல் இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சுவாச கோளாறுகள் நமக்கு இல்லாமல் அந்த அந்த சுவாச கோளாறுகள்லாம் கடுமையாக மாறுவதை நமக்கு தடுக்கும். ஸோ புதினா ஆஸ்துமா நோயாளிகளுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளது. ஆஸ்துமா கண்ட்ரோல் பண்ணி அந்த ப்ராப்ளத்திலிருந்து விடுபட வைக்கிறதுக்கு புதினா உதவிகரமாக இருக்கும். எனவே சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு புதினா இலைகளை பயன்படுத்தலாம். புதினா வந்து சளி இருமலுக்கெல்லாம் நன்மை செய்யும். அதாவது அந்த சளி இருமலை வந்து க்யூர் பண்ணி நம்முடைய உடலை ஆரோக்கியமாக மாற்றும். புதினா வந்து சளி இருமல் வராமல் தடுக்கிறதுல நன்றாக வேலை செய்யுது. இது வந்து சளி வராமல் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். புதினா வந்து தொண்டையை வந்து நமக்கு தொண்டையில் வந்து எந்த விதமான கிருமிகளும் இல்லாமல் நீக்கி இருமலிலிருந்து நமக்கு குணப்படுத்துறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சளி டைமில், புதினா டைமில், அந்த சளி டைமில், இருமல் டைமில் நம்ம புதினாவை எடுத்துக்கொள்ளும் போது சளி இருமல்லாம் நமக்கு வந்து க்யூர் ஆகிடும். தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர்களிலிருந்து அழித்து இருமல்லாம் நமக்கு வந்து க்யூர் பண்ணிடும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா புதினா நமக்கு ஸ்ட்ரெஸ் டென்ஷனை ரிலீவ் பண்ணி தூக்கத்தை வந்து வரவழைக்கும். மந்தம், பதட்டம், மனம் கவரக்கூடிய நுண்ணிய படபடக்கக்கூடிய தன்மை, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன், சோர்வு, இது மாதிரியான பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு புதினா எண்ணெயை தலையணையில் ஸ்ப்ரே பண்ணிட்டு நம்ம வந்து தூங்கலாம். இது நிம்மதியான ஒரு தூக்கத்தை வந்து கொடுக்கும். அதாவது செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை வந்து நமக்கு சுரக்க வச்சு மன அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு புதினா இலை உதவிகரமாக இருக்கும். புதினா நிறைந்திருக்கக்கூடிய சுவிங்கம் அல்லது புதினா இலைகளை நீங்கள் மென்று சாப்பிடுவதன் மூலமாகவே உங்களுடைய நினைவாற்றலை நீங்கள் வலிமையாக வைத்துக் கொள்ளலாம். இது நினைவாற்றலையும் உங்களுக்கு மேம்படுத்தும், தூக்கத்தை வரவழைக்கும். எதையுமே நீங்கள் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று நலமோடு வாழ்வதற்கெல்லாம் புதினா இலை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். புதினா இலை உங்களுடைய சருமத்தை வந்து மேம்படுத்துகிறது. உடலை ஆரோக்கியமாக வைக்கிறதுல ஆரம்பித்து சருமத்தை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் புதினா இலை உதவிகரமாக இருக்கும். புதினா வந்து சருமத்தை வந்து சுத்தம் செய்ய ஆரம்பிக்கும். சரும தொற்றுகளை வந்து புதினா இலை குணப்படுத்தும். பூச்சி கடித்தால் ஏற்படக்கூடிய தோல் அரிப்புகளாக கூட புதினா இலை நல்ல தீர்வாக இருக்கும். கொசுக்கள், குளவிகள், தேனீக்கள் கடிக்கலாம் நல்ல தீர்வாக இந்த துளசி இலையோட சேர்த்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய புதினா இலை உதவிகரமாக இருக்கும். இது சரும வீக்கத்தை வந்து தணிக்கும், பருக்களை வந்து நமக்கு வந்து குறைக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணி எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல், முகப்பருக்கள், தோல் சுருக்கம், கண் கருவளையங்கள், அந்த பிளாக் சர்க்கிள்ஸ் எதுவுமே இல்லாமல் சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு புதினா இலை நமக்கு உதவிகரமாக இருக்கும். புதினா நம்மளுடைய எடை இழப்புக்கு வந்து உதவலாம். ஸோ நம்மளுடைய உடல் எடை வந்து சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு புதினா இலை உதவிகரமாக இருக்கும். புதினாவில் இருக்கக்கூடிய செரிமான நொதிகள் மட்டுமின்றி இதனுடைய செரிமான செயல்முறை வந்து எடை இழப்புக்கும் உதவிகரமாக இருக்கும். உணவில் இருக்கக்கூடிய அனைத்து ஊட்டச்சத்துக்களையுமே உறிஞ்சி அதை வந்து கொழுப்பாக நமக்கு மாற்றும். இது வந்து ஆரோக்கியமான கொழுப்பு தானே தவிர இது உடல் ஆரோக்கியத்தை வந்து உங்களுக்கு ஆற்றலை வந்து பயன்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அப்போ தேவையில்லாமல் சேரக்கூடிய கொழுப்பு எல்லாம் கரைச்சி உங்களுக்கு வந்து அதை சத்துக்களாக மாற்றிடும். அதனால உடற்பயிற்சியோடு புதினாவை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் உங்களுடைய உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். தேவையில்லாத கொழுப்புகள்லாம் உங்களுக்கு கரைக்கப்பட்டு சத்துக்களாக மாற்றப்படும். புதினா வந்து வாய் சுகாதாரத்தை உங்களுக்கு பராமரிக்கும், வாய் துர்நாற்றத்தை வந்து நீக்கும், கிருமிகள் எல்லாத்தையுமே அழிக்கும். புதினாவில் கிருமி நாசினிகள் இயற்கையாகவே இருக்கு. இது நாக்கு, பற்கள் மற்றும் ஈறுகளை உங்களுக்கு வந்து அதில் எந்த விதமான பாக்டீரியாவினுடைய வளர்ச்சியும் இல்லாமல் அதை தடுக்கும். சுவாசம் சார்ந்த பிரச்சனையை வந்து க்யூர் பண்ணி உங்களுக்கு வந்து நல்ல விதமான ஒரு புத்துணர்ச்சியான சுவாசத்தை கொடுக்கும். கிருமி தொற்றுகளால் உங்களுக்கு வாய் துர்நாற்றம் அளிக்கக்கூடிய அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே இருக்காது நீங்கள் புதினாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா. புதினா கலந்த பேஸ்ட்டு, மவுத் வாஷு, இந்த மாதிரி பல் பராமரிப்பு பொருட்களை தவறாமல் நீங்கள் பயன்படுத்தும் போது அது உங்களுடைய வாய் சுகாதாரத்தை வந்து பராமரிக்கலாம். அது அந்த கிருமிகள், வாய் துர்நாற்றத்தை, நுண்ணு கிருமிகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து அழிச்சிரும். ஸோ இது மாதிரி வந்து புதினா இலை உங்களுக்கு அந்த வாய் சுகாதாரத்தை பராமரிக்கும், துர்நாற்றத்தை வந்து நீக்கும். எனவே தொடர்ந்து நீங்கள் வந்து புதினா இலையை உங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ கீரை வகைகளில் நம்ம சாப்பிடக்கூடிய இந்த புதினா கீரை இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவையாவது புதினா இலையை வந்து நம்ம நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது இந்த நன்மைகளை நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.